அடுத்த சீனில் வந்து நாச்சியார் வந்து ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு இருந்து மெதுவாக வந்து மீனாட்சி அவங்க வராங்க. வந்துட்டு அத்தை அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே என்ன சொல்லு மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார் கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் கே கேட்கணும் அத்தை, அதை கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா, கரெக்டான பதில் சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே நாச்சியார் வந்து அது வந்து நீ கேட்குற கேள்வியை பொறுத்து இருக்குது அப்படின்னு சொன்னோடனையும், சரி அத்தை, தீபாக்கு தீபா இருக்கால அவங்க நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கிட்டீங்களா அப்படிங்கிறதுக்கு நான் எதுக்கு ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நாச்சியார் கேட்குறாங்க. இல்லை அத்தை, ரெண்டு போட்டி வச்சாங்களே, ரெண்டு போட்டிலையுமே வந்து தீபா வந்து ஜெயிச்சிட்டா, அதனால் நீங்கள் ஏற்றுக்கிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், நான் எதுக்கு அவளை ஏற்றுக்கணும், அவளெல்லாம் ஏற்றுக்கிற முடியாது, அவளை வந்து ஒரு மனுஷியாக கூட ஏற்றுக்கிற முடியாது, ஏன்னா அவள் செஞ்ச காரியம் அப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, அவள் வந்து என் மேலே தப்பு இல்லை அப்படின்னு நிரூபிச்சதுக்கு அப்புறமா ஏற்றுக்கிடுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஃபஸ்ட்டு நிரூபிக்கட்டும் அதுக்கடுத்து யோசிப்போம் அப்படிங்கிற மாதிரி நாச்சியார் சொல்லிடுறாங்க. உடனே நாச்சியார் சொன்ன உடனே அந்த பக்கத்துல இருந்து தாத்தா மெதுவாக வராரு. என்ன நாச்சியார் என்ன ஏற்றுக்கணும் ஏற்றுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனையும், இல்லை இல்லை தாத்தா, இல்லை இல்லைப்பா, நம்ம தீபாவை வந்து வீட்டு மருமகளை ஏற்றுக்குவீங்களா அந்த போட்டியில் ஜெயிச்சிட்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து அதை பத்தாம நானும் பேச வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோடனே, ஆமாம் தீபா ரெண்டு போட்டியில் ஜெயிச்சிட்டா, அடுத்த போட்டி வைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க நேரத்தில் அங்கிட்டு வந்து தீபா வந்து கதவை திறந்து வராங்க. ஆமாம் தீபா அப்படின்னு சொன்னோடனையும் தீபா வந்து மெதுவாக நடந்து பக்கத்தில் வந்துடுறாங்க. வந்தவொடனேயும் தாத்தா சொல்கிறாரு, அடுத்த போட்டி வந்து நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டை வந்து நீ எப்படி வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதா அப்படின்னு சொன்ன உடனேயும் உடனே வந்து எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. அதில் வந்து கலந்துக்க போகிறது நாச்சியார், நீயும் தான் கலந்துக்க போகிற, ரெண்டு பேருமே கலந்துக்க போகிறீங்க. நான் வந்து உங்ககிட்ட அஞ்சு கேள்வி கேட்பேன், அதாவது கார்த்தியை பற்றி அஞ்சு கேள்வி கேட்பேன், ரெண்டு பேர்த்தில் யார் அஞ்சு கேள்விக்குமே கரெக்டான பதில் சொல்கிறீங்க அப்படின்னு பார்ப்போம், அதுதான் மூணாவது டெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே நாச்சியார் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அங்கிட்டு எப்படி நம்ம தானே வின் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு வந்து தீபா அமைதியாக இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.